எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட ஃபிஃப்டி சிக்ஸ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ அது கோயம்பேடில் வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து எப்பயுமே நின்றுட்டுருக்குங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு கண்டக்டர். இவர் வந்து இருபது வருஷமாக வந்து அந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பயணிச்சிருக்காரு. இவர் தான் வந்து கண்டக்டர். இவருக்கே ஒரு இஷ்யூஸ் வந்து நடந்திருக்கு. கோயம்பேடுலேருந்து இந்த அரசு பஸ்ஸுங்கிறது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. என்னென்னா இந்த கண்டக்டருக்கு ஒரு பிரச்சனைங்க. அவரும் ரொம்ப நாளாக வந்து இந்த நிலுவைத் தொகைக்காக போராடி இருக்காரு, கிடைக்கல. உடனே வந்து கேஸ் வந்து புக் பண்ணியிருக்காரு சென்னை உயர்நீதிமன்றத்தில். அவங்க பார்த்துட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உடனடியாக உத்தரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ போயிட்டுருக்க பஸ்ஸை நிப்பாட்டி நோட்டீஸ் ஓட்டுறாங்க. அதான் ஒரு அதிகாரிக்கான power. ஸோ நீதிமன்றத்தில் இந்த பஸ் என்னன்னு பார்த்து இந்த நோட்டீஸ் வந்து ஒட்ட சொல்லியிருக்காங்க. நிலுவைத் தொகையோடு சேர்த்து பத்து மாதம் அவங்கள வந்து அலைய அலக்கடிச்சாங்க இல்லையா, அதுக்கும் சேர்த்து வட்டி பணமும் சேர்ந்து கொடுக்கணுன்றது உத்தரவு, அதிரடி உத்தரவு. அதிகாரிங்க உடனடியாக போயிட்டு, அதாவது போயிட்டுருக்க பஸ்ஸை நிப்பாட்டி பயணிகள்லாம் இறக்கி விட்டுட்டு நோட்டீஸை ஒட்டிட்டு இந்த உத்தரவுக்கு, அதுதாங்க பவருன்றது. நம்ம சீட்டுக்குன்னு ஒரு power இருக்குது இல்லைங்களா, பதவிக்குன்னு ஒரு power இருக்குது. கேஸ் வந்து இவங்களுக்கு சாதகமாகிடுச்சு. அந்த நீதிமன்றம் judge அவங்க வந்து முடிவு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு power இருக்குது பாருங்கள், ரூல்ஸ். ஓடிட்டுருக்க பஸ்ஸை நிப்பாட்டி நோட்டீஸ் ஒட்டி கண்டக்டருக்கு ஃபேவராக வந்து உத்தரவு கிடச்சிருக்கு. மிகப்பெரிய சக்ஸஸ். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் போல்டாக ஹேண்டில் பண்ணணுங்க. நேரடியாக நேர் வழியில் நேர் பாதையில் போகணும், அதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ லைஃப்பில் நம்ம ஒன் டைம் வந்து கேட்கலாம், நமக்கான அங்கீகாரம் கிடைக்கலனா நாம் சட்ட ரீதியாக தான் போகணும். அப்போ தான் அவங்க நம்ம பேச்சை கேட்பாங்க. அதே மாதிரி நல்லா படிக்கணுங்க. judge நீதிபதியாக வர்றது அவ்வளோ சாமர்த்தியம் இல்லை, கிடைக்கணும். அதுக்காக எவ்வளோ போராடி இருப்பாங்க பாருங்கள். ஸோ அந்த பதவிக்குன்னு ஒரு power இருக்குது. ஸோ நல்லா படிச்சுக்கிங்க. இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். எஜுகேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ இருக்குது. அது வந்து படிக்கிற காலத்தில் தெரியாது, நாம் கண்மூடித்தனமாக அந்த இயரை வந்து கடத்திடுவோம். அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடாது. படிக்கிற டைம் அப்போ படித்து நல்ல பொசிஷனுக்கு போயிட்டிங்கன்னா நீங்கள் சொல்கிறத இந்த உலகம் கேட்கும், சரிங்களா? வெற்றி அடைஞ்சாதான் உங்கள் பேச்சை வந்து கேட்கும். தோல்வி அடைஞ்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆள் கூட உங்கள் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் வெற்றி அடைஞ்சிங்கன்னா உங்கள் கூட பத்து பேர் நூறு பேர் துணையாக நிற்பாங்க. நீங்கள் தோல்வி நேரத்தில் உங்கள் கூட யாரும் இருக்க மாட்டாங்க. தனியாக தான் நீங்கள் நின்று போராடணும், சரிங்களா? இப்போ இருக்க காலகட்ட சூழ்நிலைகள் அப்படி. உங்களால் ஏதாவது ஒரு ஆதாயம் இருந்தால் தான் உதவி வரும். அப்படி இல்லைன்னா நோ மோர், யாரும் வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் தான் உங்கள் பாதையை பிடிச்சி போயிட்டே இருக்கணும். வாய்ப்புன்றது ஒரு முறை தான், அதை சரியாக பயன்படுத்திங்க. கடவுள் நம்ம கூட இருப்பார். எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் கைவிட்டுறாதீங்க உங்கள் நம்பிக்கையை. So think about yourself, then உன்னை பற்றி யோசி. Think about your self, உன்னை பற்றி யோசி. உங்களை பற்றி நீங்கள் யோசித்து எஜுகேஷன் சிஸ்டம் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுடைய பதவி கரெக்டாக உங்களுக்கு கரெக்டான அங்கீகாரம் உங்களை நீங்கள் பெறலாம். இப்போ ஐஏஎஸ் அதிகாரி விவசாயி உடைய மகன் ஐஏஎஸ் ஆகி இன்றைக்கி டாப் மோஸ்ட்டில் போயிட்டுருக்காரு. எவ்வளோ பெரிய நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க. அவங்களாம் இன்ஸ்பிரேஷனாக நம்ம எடுத்துக்கிட்டு நாம் நம்ம லைஃப்பில் நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கோம். சில காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்களும் நல்லா இருக்கணும். That is my point. See you later guys, உங்கள் சுகன்யா.